வணக்கம். பழம்பெரும் நடிகையை வீட்டிற்கே சென்று சந்தித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செய்ய நெகிழ வைத்த நிகழ்வு.
எல்
அப்படி எதற்காக திடீரென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பழம்பெரும் நடிகையான MNrajam அவர்கள் இல்லத்திற்கு சென்றார் என்பது பற்றியும் அங்கு என்ன செய்தார் என்பது பற்றியும் முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நேற்று இரவு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தனது மனைவி துர்கா ஸ்டாலினோடு பழம்பெரும் நடிகையான MNrajam அவர்கள் இல்லத்திற்கு சென்றது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
நேற்று அதாவது
அதாவது பழம்பெரும் நடிகையான MNrajam அவர்கள் இரத்த கண்ணீர், நாடோடி மன்னன், பாசமலர் உள்ளிட்ட பல்வேறு புகழ்பெற்ற படங்களில் நடித்துள்ளார்.
இவர்
இவர் குடும்பத்துடன் தற்போது சென்னை அடையாற்றில் வசித்து வருகிறார். இந்த நிலையில்தான் தொண்ணூறாவது பிறந்தநாளையொட்டி நாளிதழ் ஒன்று அளித்த பேட்டியில் தமிழக முதலமைச்சர் mk Stalin ஐ சந்திப்பது தனது வாழ்நாள் ஆசை என MNrajam அவர்கள் தெரிவித்தார்.
தமிழக
இந்த நிலையில் இது குறித்தறிந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நடிகை எம் என் ராஜமின் விருப்பத்தை நிறைவேற்றிடும் வகையில் இரவு திடீரென தன்னுடைய மனைவி durka Stalin அவர்களையும் அழைத்துக் கொண்டு நடிகை எம் என் ராஜம் அவர்களது இல்லத்திற்கு நேரில் சென்றார்.
எந்த நேற்று இரவு முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த திடீர் வருகையால் MNrajam மற்றும் அவரது குடும்பத்தினர் இன்ப அதிர்ச்சியடைந்தனர்.
அப்போது
அப்போது நேராக உள்ளே வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நடிகை எம் என் ராஜம் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.
மேலும்
மேலும் அங்கேயே நாற்காலி போட்டு அமர்ந்து நடிகை எம் என் ராஜம் மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்களோடு சிறிது நேரம் முதலமைச்சர் mk Stalin அவர்களும் durka Stalin அவர்களும் கலகலப்பாக உரையாடி கொண்டனர்.
தமிழ்நாட்டில்
தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில் சற்றும் ஓய்வில்லாமல் கட்சி பணிகள், அரசு பணிகள் என பம்பரமாய் சுற்றி சுழன்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வேலை பார்த்து வருகிறார்.
இப்படிப்பட்ட
இப்படிப்பட்ட நிலையில் பழம்பெரும் நடிகையான எம் என் ராஜம் அவர்களது ஆசையை நிறைவேற்றுவதற்காக நேற்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அவரது இல்லத்திற்கே நேரில் சென்று அவரை சந்தித்து நலம் விசாரித்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
இதற்கிடையே
இதற்கிடையே இந்த சந்திப்பு குறித்து நடிகை எம் என் ராஜம் அவர்கள் கூறுகையில், இதைவிட ஒரு சந்தோஷமான நேரம் என் வாழ்க்கையில் இதுவரைக்கும் இருந்ததே இல்லை என்றும், அவ்வளவு சந்தோஷமான நேரம், அவ்வளவு பெருமையான நேரம் இதுவாகும் என்றும் நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன்.
அவ்வளவு நான்
நான் எப்படியாவது முதல்வர் மு க ஸ்டாலினை பார்க்க வேண்டும் என்று சொன்னேன். இந்த நாட்டு மக்கள் எல்லாம் அவரை பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் என்னை பார்க்க அவர் வீட்டுக்கு வந்து என்னை பார்த்தார் பாருங்கள், இதைவிட ஒரு பெருமை ஒரு மனுஷனுக்கு இருக்கவே முடியாது என்றும் நடிகை எம் என் ராஜம் அவர்கள் தெரிவித்தார்.
மேலும்
மேலும் இது தொடர்பான புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
எவ்வளவு
பெரிய உயரிய இடத்திற்கு உயரிய பதவிகளுக்கு சென்றாலும் எப்பொழுதும் கர்வமும் செருக்கும் துளியும் இல்லாமல் அனைவரையும் மதித்து செயல்படக்கூடிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேற்றைய தினம் பழம்பெரும் நடிகையான MNrajam அவர்களது ஆசையை நிறைவேற்ற அவரது இல்லத்திற்கே நேரில் சென்று அவரை சந்தித்து நலம் விசாரித்து பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்ட முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
அனைவரையும் எம்